இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மன்னார்குடியில் வந்து நியூ பஸ் ஸ்டாண்டு வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. பசங்க வந்து வந்ததுமே அம்மா நம்ம போய் பார்க்கணுமா அப்படின்னாங்க. நான் வந்து டியூட்டிக்கு போனதுனால வந்து பசங்களை ஈவினிங் அழைச்சிட்டு போக முடியல. இன்றைக்கி ஈவினிங் 6 மணிக்கு தான் வந்து ஓப்பன் பண்ணாங்க. இப்போ பாருங்கள் மன்னார்குடி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு மன்னார்குடி பஸ் ஸ்டாண்டு. அதனால் வந்து இப்போ பசங்களை நான் அழைச்சிக்கிட்டு மணி கரெக்டாக 9:30. சரி இன்றைக்கி இருக்கிற டைம் மாதிரி நாளைக்கு இருக்காது. ஏன்னா வந்து இடமும் நல்லா ஃப்ரீயாக இருக்குது, நல்லா சுற்றி பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸெல்லாம் வந்துடும், கடையும் வந்து ஓப்பன் பண்ணிவிடுவாங்க, க்ரௌடு அதிகமாக இருக்கும். அதனால் வந்து நாளைக்கு போக முடியாது. இப்போ நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஃபேமிலியோட வந்து எல்லாமே ஃபஸ்ட் ஸ்டாண்டே வந்து ரவுண்ட் அடித்து சுற்றி பார்க்குறாங்க. அதே போல் தான் நானும் வந்து பசங்களை வந்து கூட்டிகிட்டு போயிருந்தேன். பார்க்கவே அவ்வளோ பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து மன்னார்குடி வந்தீங்கன்னா நம்ம மன்னார்குடி பஸ் ஸ்டாண்டை வந்து பாருங்கள். கடையெல்லாம் வந்துட்டுனா ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா வந்து எல்லா இடத்துலையும் இதே போல் வந்து இருக்காது. நம்ம மன்னார்குடியில் மட்டும்தான் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டை சுற்றிலுமே வந்து அனைத்து வகையான பொருளும் வாங்குற மாதிரி அமைப்பு அமைஞ்சிருக்கும். ஏன்னா வந்து சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டு மட்டும்தான் இருக்கும். கடை வீதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவுட்டரில் தான் இருக்கும். நம்ம மன்னார்குடியில் மட்டும்தாங்க வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டை சுற்றிலுமே வந்து ஜுவல்லரி, ஜவுளி கடை, பாத்திர கடை, மித்தபடி திங்ஸ், அனைத்து வகையான திங்ஸும் வாங்குற மாதிரி வந்து அமைஞ்சிருக்கும்.
எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம மன்னார்குடியில் வந்து நியூ பஸ் ஸ்டாண்ட் வந்து இன்னைக்கு ஓப்பன் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு ஈவினிங் 6 மணிக்கு தான் வந்து ஓப்பன் பண்ணாங்க. எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, ஆனால் வர முடியல டியூட்டிக்கு போனதுனால. இப்போ பசங்க வந்து வீட்டுக்கு வந்ததுமே போய் பார்க்கணுமா அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. நாளைக்கு ஸ்கூல் போயிடுவாங்க. இந்த லைட்டு டெக்கரேஷன்லாம் எத்தனை நாளைக்கு வச்சுருக்காங்கன்னு தெரியாது. நைட் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது நியூ பஸ் ஸ்டாண்டு. பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்கிற ஒரு ஃபீல் இருக்குது. அந்த பஸ் ஸ்டாண்டு ஓப்பன் பண்ணப்போ இப்படி தான் வந்து வீடியோவில் பார்த்துருக்குறோம். அதே போலயே வந்து சூப்பராக இருக்குது. பசங்க வந்து ஆசைப்பட்டதுனால இப்போ வந்து டியூட்டி முடிஞ்சு வந்து இப்போ காமிச்சிட்டு போகலாம்ங்கிறதுனால வந்து பசங்களை அழைச்சி வந்துருக்குறேன். போமாப்பா எப்படி இருக்கு?
செம்மையா. அங்க பாருங்க பெரிய கோயில்.
செமையாக இருக்குது. பெரிய கோயில் கோபுரம் சூப்பராக இருக்குது பாருங்க.
சென்னையில உள்ள இது
முன்னெல்லாம் தெரியாது, இப்போ அதெல்லாம் கரெக்டாக தெரியுது பாருங்க. அப்படியே
சென்னையில
சென்னையில் இருக்கிற மாதிரி இருக்குதான் சகா பப்ளுக்கு. நம்ம மன்னார்குடி நியூ பஸ் ஸ்டாண்ட் வந்து பார்க்கறதுக்கு நிறைய பேர் இதுக்காகவே வந்து நிறைய பேர் வந்து சுற்றி பார்க்குறாங்க ஃபேமிலியோட. நம்மளும் பார்க்கணும் காமிச்சு வந்துடலாம். ஏன்னா அதுக்கப்புறம் கடையெல்லாம் வச்சுருவாங்க, கடையெல்லாம் ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஸ்கூல் நல்லா பார்க்க நல்லா இருக்கும்.
கடை சாத்திருக்கு.
பஸ்ஸெல்லாம் பஸ் இங்கே பாருங்க, பஸ்ஸெல்லாம் வந்துட்டுனா ரொம்ப க்ரௌடு அதிகமாக இருக்கும். இப்போயே ஃப்ரீயாக பசங்களுக்கு வந்து சுற்றி காமிச்சிடலாம். இங்கே பாருங்க, இந்த சைடு ஃபுல்லாகவே கடை தான். எப்படியும் ஒரு 200 கடைக்கு மேலே வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க.
இவ்வளோ கடை இங்கேருந்து ஓப்பன் பண்ணிருக்காங்க. வெறும் வருஷம்
ஐயோ எவ்வளோ பஸ் ஸ்டாண்டு பார்த்தாலும் எங்கள் மன்னார்குடி பஸ் ஸ்டாண்டு போல வராது இருக்கு. செமையா இருக்கு பாருங்க.
லயனா வெறும் கடை தான்.
இதெல்லாம் தெரியுதா?
லயனா வெறும் கடை தான்.
சரி, இவெல்லாம் ஜென்ஸ்.
ஏன்னா இதே போல வந்து அமைதியான இடம் இன்னைக்கு இருக்கிற மாதிரி எப்போதும் இருக்காது.
இந்த சைடு வந்துட்டோம். ஆமா
இருந்து இந்தாண்ட வந்துட்டோம்.
ஆமா, அப்படியே சுத்தம் தான் வந்தோம். ஆனா இப்ப எல்லாம் இந்தாண்ட சைடு, அந்தாண்ட இருந்து இங்கிட்ட வந்துட்டோம்.
எந்த பக்கம் வந்துட்டோம் இப்ப?
வந்துட்டு
எது என்ட்ரன்ஸ் இதுதானோ? இதுதானா? அதான் அந்த பக்கம். இது வந்து பேக் சைடு.
ரெண்டு சைடுமே ஒரே மாதிரி கொடுத்துருக்காங்க.
எடுப்போம்டா.
இப்ப நம்ம அந்த பக்கம் போகணும்.
இதெல்லாம் என்ன கடையா?
வீடுன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, கடைதான்.
கடை கடை
அப்படியே பாருங்க செமையா. அதெல்லாம் எடு அப்படியே.
வெறும் கடையாவே இருக்கு. கடை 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 மின்னது சும்மா.
ரோட பாருங்க எவ்வளவு பள பளன்னு இருக்கு. இன்னைக்கு இப்படி இருக்கும், நாளைக்கெல்லாம் இப்படி இருக்கும்.
அதான் இதோட இருக்கு.
இப்ப இங்க இருந்து
எப்படி இருக்கு. அவன் நாளைக்கு தான் துஷ்மன் விடுவாங்க. போக மாட்டோம்.
இங்க பாருங்க, எல்லாம் ஃபேமிலியோட அழகா தான் சுத்தி பார்க்கறதுக்காகவே வராங்க. அதே போல நம்மளும் பசங்களுக்கு ஆசை தீர சுத்தி காமிச்சிட்டு போய் சாப்பிட்டு தூங்க வேண்டியதுதான்.
இந்த பக்கம் ஒரே மாதிரி கொடுத்துருக்காங்க, இந்த பக்கம் வந்தானே பஸ் தான் நிற்கிறாங்க.
பார்க்கவே சூப்பரா இருக்குது.
எல்லாருமே சுற்றி பார்த்து இங்கிட்டு வந்தோம்.
பஸ் ஸ்டாண்டே இன்னைக்கு ரவுண்ட் அடிக்கிறோம்.
அடுத்து வந்து நம்ம வெடி வாங்க போயிட்டு
அதே போல வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் எல்லாமே நல்லா சூப்பராக வந்து செட் பண்ணி இருக்கிறாங்க. நல்லா இருக்கு.
நிறைய பேர் வருவாங்க. சேரும் போட்டிருக்காங்க. அதுவும் முடிச்சிட்டு
பாத்ரூம் எல்லாம் நல்லா நீட்டாக. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சிலலாம் இருக்கிற மாதிரி வந்து ஸ்டாப் பேர்லாம் வந்து அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்க வேண்டியதில்லை. தெரியாதவங்களாம் ஸ்டாப் பேர்லாம் வந்து சூப்பராக வந்து திருப்பூர், இதேமாரி கோயம்புத்தூரெல்லாம் வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. அதே போல வந்து பட்டுக்கோட்டை, வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த சைடு பஸ்க்கெல்லாம் வந்து சூப்பராக வந்து போர்டு போட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நல்லாயிருக்கு. நான் வந்து லைவாக பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா சேர்லாம் போட்டு நிறைய பேர் சூப்பராக உட்காந்தாங்க. அமைச்சர் வந்து திறப்பு விழாவுக்கு வந்து கட் பண்ணுறப்பெல்லாம் லைவாக பார்த்தோம் ஹாஸ்பிட்டலில் உட்காந்து. இது பாருங்க, இதுதான் என்ட்ரன்ஸ். நான் ஷார்ட்ஸ் தான் எடுத்துருக்கிறேன்.
போ
வீடியோவில் பாருங்க,
இதோ இவ்வளோ பெரிய கயிறு கட்டி அது கொடுத்துருக்காங்க.
செம்மையாக இருக்குது.
ரிப்பனை ஓப்பன்
இதுதாங்க என்ட்ரன்ஸு.
இது அந்த அந்த மாமா அந்த பாருங்க மேல.
இங்கே பாருங்க, இதுதான் என்ட்ரன்ஸ். நாங்கள் சைட்லேருந்து ஷார்ட்ஸாக எடுத்து வந்துட்டோம். அதனால சைட்ல இருந்து
சரி சரி,
பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்கு.
இங்கேருந்து பார்த்தா தான் வீடியோல.
அவ்வளோதான், பசங்களுக்கு சுற்றி காமிச்சாச்சு. போகலாமாப்பா?
போலாம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் சூப்பராக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. மழையிலலாம் பஸ்ஸு, மழையிலலாம் வந்து கார் நனைய தேவை கிடையாது. சூப்பராக எல்லாம் போட்டிருக்காங்க பைக்குக்கு காருக்கெல்லாம். இங்க பாருங்க, பார்த்தாச்சுங்க சூப்பராக. அதெல்லாம் பார்த்துட்டு பசங்களை சுற்றி காமிச்சிட்டு இப்போ வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நம்ம மன்னார்குடி வந்தீங்கன்னா எல்லாமே வந்து சுற்றி பார்த்துட்டு.